சென்றவரும் கஞ்சாறர் மனம் இசைந்தபடி செப்ப, சென்றவரும் கஞ்சாறர் மனம் இசைந்தபடி செப்ப குன்றணைய புயத்து ஏயர் கோனாரும் மிக விரும்பி நின்ற நிலைமையின் இரண்டு திறத்தார்க்கும் நேர்வாய மன்றல் வினை மங்கள நாள் மதிநூல் வல்லவர் வகுத்தார். இந்த செய்தியை போய் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரிடத்து சொன்னாங்க. எனவே சென்றவரும் கஞ்சாறர் மனம் இசைந்தபடி அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார். ஏன்? நீங்களும் சிவனடியார் என்பதை அறிந்து ரொம்ப மகிழ்ந்தார். எனவே இசைந்தபடி செப்ப குன்றணைய புயம், ஏன்னா சேனாபதி நல்ல உயரமாக இருப்பவர், புய வலிமை மிக்கவர். குன்றணைய புய ஏயர் கோனாரும் மிக விரும்பி அவர் சொன்ன அந்த செய்தி அவருக்கும் பெரும். இன்னைக்கு இந்த மிக பெரியவங்க தான் பார்த்து வந்திருக்கிறாங்க. இன்னும் பெண் எப்படி இருப்பான்னு இவருக்கு தெரியாது, மணமகன் எப்படி இருப்பான்னு பெண்ணுக்கு தெரியாது. இதுதான் அன்றைய திருமணத்தினுடைய சூழல். எனவே மிக விரும்பி நின்ற நிலைமையின் இரண்டு திறத்தார்க்கும். எனவே நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதுக்குரிய செய்திகளையெல்லாம் எழுதி ஆட்களை அனுப்பி தகவல் பரிமாற்றங்கள் நிகழ்ந்து திருமணத்துக்குரிய வண்ணமான மங்கள வினைகளை செய்ய தொடங்குகிறார்கள். மந்தல் வினை மங்கள நாள், திருமண நாள்ங்கிற பார்த்தீங்களா, மங்கள நாள், திருமண நாள் என்று சொல்லுகிறதுக்கு மங்கள நாள். மதி நூல் வல்லவர் வகுத்தார். அவங்க இன்றைக்கி நாம் சொல்கிற மாதிரி சோதிடர்கள் பார்க்குற மாதிரி, அதான் மதிநூல் வல்லவர், கணித நூல் வல்லுனர் அப்படின்னு சொல்வது. சோதிடம் என்பதற்கு கணித நூல் வல்லவர் என்றும் மதிநூல் வல்லவர் என்றும் குறிக்கப்பெறுவது. அப்போ அந்த கணிப்புகளை எழுதி இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த இடத்துல இவ்வாறு வைத்து கொள்ளலாம் என்று குறித்து நாள் குறிக்கப்படுகிறது. எனவே மதிநூல் வல்லவர் வகுத்தார்.